ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். வக்ரதுண்ட மகாகாய கோடிசூரிய சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. அபீப்சிதார்த்த சித்தியர்த்தம் பூஜிதோ யஸ்ரேரபி சர்வவிக்னஹரஸ்தஸ்மை மகாகணாதிபதயே நமஹ. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் தேன்கனிக்கோட்டை ரோட்டில் இருக்கின்ற இந்து முன்னணி மகாசங்கத்தின் சார்பாக 32வது வருஷத்திலே, அதாவது விநாயகர் சதுர்த்தி ஆரம்பம் 32வது வருஷத்திலிருந்து பண்ணி, அதாவது இன்னைக்கு காலையில் கணபதியை அமர வைத்து சாயங்காலத்தில் முதல் இந்த கணபதி ஹோமம் மகாயாகம் நடத்தி மகா கணபதியை பிரதிஷ்டாபனை செய்து வெகு சிறப்பாக நடைபெற்றிருக்கின்றது. இதே சமயம் பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தியின் அருளை பெறுமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் இதே இந்த விநாயகர் சதுர்த்தியின் முன்னிட்டு ஒன்பதாவது நாளாக, அதாவது 15ஆம் தேதி காலை மகா கணபதி யாகம் செய்து மற்றும் கணபதியின் விசர்ஜனம் செய்து மற்றும் ஜல விசர்ஜன செய்ய உள்ளதாக இருப்பதால் ஆகையால் பக்தாதிகள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீகிருஷ்ணா அர்ப்பணம்.
அங்க வந்தீங்க, அங்க இன்னும் மங்களாரத்தி போயிட்டு இருந்தது.
எங்க நம்ம ஏரியால
இல்ல, இல்ல, இப்போ நீங்க அங்க வந்தீங்கல்ல, இந்து முன்னணி அமைப்பு விநாயகர்.
ஆமா,
ஆமா. இவரு பார்த்துட்டு. மேல, மேல, இன்னும் மேல.
ఫోటో కావాలంటే మీకు మాత్రం చూపిస్తాను.
ஓகே. அக்கா. జరగకూడదు.
ఓకే.
அது விநாயகரா?
அது பெரிய விநாயகர்.
நில்றா, ஓடுறா. அந்த தட்டு.
சொல்லு. ஆ சரி.
என் செருப்பு எங்க போச்சோ தெரியலையே.
என்ன சாமி பேர் எதனா வச்சுக்குதா? ஒன்றும் இல்லை. இது எத்தனாவது வருஷம்?
ஐயோ, அந்த நோட்டீஸ்
ஆ ஆ ஆ ஆ ரைட் ரைட்.
ஏதோ ஒண்ணு சொன்னாரு.
ராதாகிருஷ்ணன் விநாயகர்.
ஆமா, ராதாகிருஷ்ணர் சொல்லி அதுக்கு ஏதோ ஒரு பேர் சொன்னார்.
இது எது நம்ம ராமநாயகன் ஏரியா கொடுத்துக்கிறது?
அவர் தான் கொடுப்பாங்க, வேற எதுவும் கொடுப்பாங்க.
அதனால தான் நம்மள எல்லாம் ரூட்டை மாற்றி விட்டாரு. அதனால போயிட்டாரு.
ஆ.
நாளைக்கு சார்ஜ் எடுக்கும். அது எப்படி இருக்க முடியும்? நீ வந்துட்டு உக்காந்துக்கலையா? இது பெரிய டிக்கெட்டு, சின்ன டிக்கெட்டு, இது அந்த பக்கம் இருக்கிறது, இந்த பக்கம் இருக்கிறது. போய் அந்த பக்கம் உள்ள போய் சாப்பிட்டு சாமி பார்க்க முடிஞ்சா பாருங்க.
ஏய் மாப்பிள, எங்க அப்பா ஓ நமஸ்கார.
ನಮಸ್ಕಾರ.
ஆ நமஸ்காரம். அவர் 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 துண்டு போடணும்ல, சாமி துண்டு போடணும். இதெல்லாம் அயோத்தி விநாயகர்
கட்டாயிருது கட்டாயிருது. அந்த பஞ்ச இதுன்னு சொல்லுவாரு.
இல்லை, இது வந்து விற்கிறாங்க. அதான் சார், இது என்ன விநாயகர்?
இது அயோத்தியா ராமர்.
அயோத்தியா ராமர்,
குழந்தை விநாயகர் ஏதோ சொல்லுவாங்களே என்னன்னு?
பாலா பாலா விநாயகர்.
ராம்லல்லா.
எங்க அப்பா ஓ நமஸ்கார.
ನಮಸ್ಕಾರ.
ஆ நமஸ்காரம். அவர் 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 துண்டு போடணும்ல, சாமி துண்டு போடணும். ஏய் பாட்டு போடுறேன், நீ ஒரு பாட்டும் வரல.
போடுறோம்.
லட்டு கூட நீங்க மட்டும் கூட்டம். சிவா பரமேஸ்வரன்.
நீ கும்பிடுற சிவனை தான் நான் ஜெகநாதர். அவ்வளோதான். நல்லா சிறப்பாக போடுங்க.
எம்என் நற்பணி மன்ற சார்பாக 27ஆம் ஆண்டு அயோத்தி ராமர் உருவம் கொண்ட விநாயகர் சிலை பிரதிஷ்டம் செய்து விசர்ஜன நிகழ்ச்சி வந்து ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் மிக வித்தியாசமாக எம்என் நற்பணி மன்ற சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அயோத்தி ராமர் ஆலயம் எப்படி உள்ளதோ அதுபோல் இந்த செட் அமைத்துள்ளோம். ராம்லல்லா விநாயகர். ராம்லல்லா விநாயகர் வந்து ரொம்ப மக்கள் மத்தியில் வரவேற்பு உள்ளது. அனைவரும் வருகை தந்துள்ளார்கள். அனைவரும் வந்து விநாயகர் அருள் பெற்று செல்கிறார்.
பிரவீன்ஜியை பார்த்த குஷியில பேகை மறந்துட்டான்.
ஏய் அப்போ வருஷம் நின்றுட்டு நேரத்துல லைன்ல நின்னுக்கிறேன். அப்ப அது நான் ஒருத்தனே வந்துக்கிறேன்னு நினைச்சேன்.
ஆ
போட்டோ ஐடி அங்கே.
ஆ, பண்ணிட்டேன் பண்ணிட்டேன் பண்ணிட்டேன். இல்லை, இங்கே பாரு, வந்துக்கிறோம்.
கொஞ்சம் அப்படியே முன்னாடி போங்க.
ஒரே உனக்கு அதான் இவனுக்கு கேட்கலான்னு வந்தான். டேய், என்னடா பண்ணீங்க, இதை மதம் கதிர போட்டிங்களா எல்லாம் சேர்ந்து? அது கேட்கலானே இருந்தேன் நான் இப்போ.
இப்போ வரேன் இரு, ஹாஸ்பிட்டல்ல இருந்து கேக்குவேன்.
நான்
அவனுக்கு மூளை பாருங்க மிஸ், என்ன
இங்கே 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 இல்லை, இபி ஆஃபீஸ் கிட்ட அது ரெக்கல முருகன் வச்சுக்கிறதும் பிரவீனுக்கு வச்சுக்கிறான்னா அங்கே தான் அப்படியே ஒரே சும்மா ஒரே சும்மா இங்கே வந்துனே இருக்குது.
இருக்கிறாங்க.
அதான் வந்துட்டார் பாருங்க. நம்ம யாரை இப்போ பேசுறது?
ஒரு ரெண்டே நிமிஷம் அண்ணா.
முடிட்டு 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 முடிட்டு.
அவரை மட்டும் இது பண்ணிட்டு அனுப்பிச்சுடு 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 அனுப்பிச்சுடு.
நம்ம
ஜி நமஸ்தே, என் பேர் ராஜேஷ். அகில பாரத இந்து மகா சபால இருந்து நம்ம இது ரெண்டாவது வருஷமா மிக சிறப்பாக பிரம்மாண்டமாக வந்து விநாயகர் வச்சிருக்கோம். போன வருஷம் வந்து ஈசா செட்டு போட்டிருக்கோம். அது வந்து பக்தர்கள் வந்து ரொம்ப ரசிச்சு பார்த்துட்டு போனாங்க, ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. இந்த வருஷம் இது ரெண்டாவது வருஷம் நம்ம வந்து சிறப்பாக வச்சுட்டு இருக்கிறது. நம்ம டோட்டலாக 10 வருஷம் வச்சிருக்கோம். இது ரெண்டாவது வருஷம் கிராண்டாக வச்சுட்டு இருக்கோம். முருகர் வந்து மலேசியால இருக்காரு, ஒசூர்ல இல்லை. அதனால ஒசூர்ல இருக்கிற மக்கள் முருகரை பார்க்கணும் தானே, அதுக்கோசரம் வந்து நம்ம முருகரை ரெடி பண்ணிருக்கோம். மிக பிரம்மாண்டமா 20 அடியில கட்டியிருக்கோம். சினிமா செட்டு போடுறவங்கள வச்சு நம்ம இந்த செட்டு போட்டிருக்கோம். ஒரு 7-8 நாளா அவங்க நான் நைட்டு பகலா கண் முழிச்சு எல்லாம் போட்டிருக்காங்க. அதோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இந்த மலை கான்செப்டுக்கு உள்ளார போனா 6 படையும் இருக்கு. 6 படையும் ஒரே டைம் யாருமே போய் பார்க்க மாட்டாங்க. 6 படையும் ஒரே டைம் நம்ம பக்தர்கள் நம்ம மக்கள்கள் எல்லாம் ஒரே இடத்துல பார்க்கணுன்றதுக்கோசரம் 6 படையில சாமி எப்படி இருக்கோ அதே மாதிரி உள்ளார ரெடி பண்ணி வச்சிருக்கோம். மக்கள் எல்லாம் வந்து பார்த்துட்டு அன்னதானம் அருந்திட்டு போறது. 6 படைக்கு நாங்க மாலை போட்டிருக்கோம். உள்ளார பார்த்தீங்கன்னா 6 படை முருகரும் இருக்கு. 6 படை முருகரும் ஒரே டைம் போய் 6 நாளே பார்க்க முடியாது. அது ஒரு 2-3 நாள் ஆகும். அதனால வந்து ஒரே டைம்ல 6 படையில சாமியெல்லாம் எப்படி இருக்கோ அதே மாதிரி வடிவமைச்சு சாமியை ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்து பக்தர்களுக்கோசரம் காட்சி கொடுக்கறதுக்கோசரம் நம்ம இங்க வச்சிருக்கோம். மிக பிரம்மாண்டமா இருக்கு. நாங்க இதெல்லாம் முடிஞ்சது உடனே 15ஆம் தேதி நம்ம விநாயகர் எடுக்கிறோம்.
ஒரு ஆர்த்தி பண்ணிவிடுங்க.
ஆர்த்தி மட்டும் எடுத்துக்கோங்க.